வணக்கம், நான் உங்கள் வெற்றிவேல் குருஜி. உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம உங்களுக்கு வந்து கந்திஷ்டி, அடுத்தவங்களால் வந்து ஒரு போட்டி பொறாமை பொச்சிருப்பு எல்லாமே வந்து நம்ம மேலே வந்து அடுத்தவங்க வச்சாங்கன்னா நம்ம அதுலேருந்து வெளியே வர்றது எப்படி? அந்த திஷ்டிலேருந்து பொச்சிருப்பு பொறாமை, அந்த போட்டி பொறாமை போட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேருந்து நம்ம வெளியே வரணும். இப்போ எதிரில் இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்ம வேலை செய்கிற வேலை எந்த வேலைமாக இருந்தாலும், எந்த விதமான வேலை செஞ்சாலும், நம்ம போகிற இடம் வர இடம் எங்கேயா இருந்தாலும் அவங்க நம்ம மேலே ஒரு கண்ணு வச்சிருவாங்க. நம்ம செய்கிற வேலையை பொறுத்து எப்படின்னா நம்ம செய்வோம், நல்ல ஒரு நல்ல பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். அந்த கெடுக்கிறதுக்குனே ஒருத்தவங்க இருப்பாங்க. நம்ம வேலை செய்கிற இடத்துல ஏதாச்சும் ஒரு வேலை தான், வீட்டிலையா இருந்தாலும் இல்லை வெளியில் நம்ம பிழைக்க போகிற இடத்துலையா இருந்தாலும் அது போல் இருப்பாங்க. அது வந்து அவங்க நம்ம மேலே ஒரு கண்ணு வச்சிட்டாங்கன்னா நம்மள பாதிப்பு வந்து நம்மளுக்கு தான் அது சேரும். எப்படின்னா ஒரு செய்வனைக்கு சமம் அந்த கந்திஷ்டி ஆகப்பட்டது. செய்வனைனா ஒரு சூனியம் வைக்கிறாங்க இல்லையா ஒருத்தவங்களுக்கு, அதுக்குன்னு ஒரு சாமியார் மந்திரவாதி எங்களை மாரி ஆளை பிடிச்சி செய்வனை அவங்களுக்கு செய்யணும், அவங்கள வந்து காலி பண்ணணும்னா இவங்க ஒரு அமௌண்ட்டு கொடுத்து அவங்க செய்ய சொல்லுவாங்க. காசு கொடுத்து அவங்க செஞ்சாங்கன்னா அது வந்து ஒரு வாரம் 2 வாரம் இல்லை ஒரு மாதம் ஆகும் இவங்கள போய் அதை தொடுறதுக்கு. இந்த செய்வினை ஆகப்பட்டது அவங்கள போய் பிடிக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகும். பவராக செஞ்சாங்கன்னா ஒரு வாரத்தில் போய் அவங்கள போய் பிடிச்சிக்கும். இது இந்த கந்திஷ்டி ஆகப்பட்டது அப்படி கிடையாது. இன்றைக்கி உன் மேலே நான் ஒரு பொறாமை வச்சுட்டேன்னா, கந்திஷ்டி பொச்சிருப்பு பொறாமை வச்சுட்டேன்னா ஒரு ஏக்கம் எப்படின்னா ஒரு போட்டி பொறாமை, இப்படி நான் உங்கள் மேலே ஒரு ஏக்கம் வச்சுட்டனாலுமே என்ன பண்ணும், உடனே இன்றைக்கி நைட்டு வைக்கிறேன்னா காலையில் நீங்கள் தூங்கி எழுந்து பார்த்தோன்னே உங்களுக்கு உடம்பு சோர்வாக இருக்கும். உங்களுக்கே தெரியும். ஏன் தூங்கி ஏந்திருக்கும் போது என்ன பண்ணும், உடம்பு சோர்வாக இருக்கும், ஒரு மாதிரியாக உடம்பு டயர்டாக இருக்கும். அந்த திஷ்டி ஆகப்பட்டது. அது போல் இருந்ததுன்னா நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு உப்பு 1 கிலோ வாங்கிக்கிங்க. நான் சொல்கிற மாரி செய்யுங்க. உப்பு 1 கிலோ வாங்கிக்கின்னு இரும்பு வாணல், சில்வர் பாத்திரம், இந்த யானை பானை இதெல்லாம் விற்பாங்க, அந்த கடையில் போய் கேட்டால் கொடுப்பாங்க. இரும்பு வாணல்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. சின்னதாக இருக்கணும். ஒரு அந்த 1 கிலோ உப்பு கொள்கிற அளவுக்கு அந்த பாத்திரம் இருக்கணும். கடாய் மாரி இருக்கணும். கடாயினா அந்த வாணல் இருக்குது இல்லையா, அந்த சைஸ் தான் இருக்கணும். அது அதோட சின்னதாக நம்ம அந்த உப்பு கொட்டினா லைட்டாக கோபுரமாக வரணும். அந்த அளவுக்கு இரும்பு அந்த வாணல் வாங்கி எடுத்துங்க. வாங்கி எடுத்துன்னு நம்ம வீடு பெருக்கிற தென்னந்தொடப்பு குச்சி, தென்னந்தொடப்புனா நம்ம வீடு யூஸ் பண்ணுற குச்சியாக இருக்கணும். புது தொடப்பம் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வீடு இது பெருக்கிற தொடப்பம் வந்து தென்னந்தொடப்ப குச்சியாக இருக்கணும். அது வந்து முனை வந்து உடஞ்சி இருக்கக்கூடாது, முனை ஷார்ப்பாக இருக்கணும். அடியில் வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, முனை மட்டும் நம்ம பெருக்கிறோம் இல்லையா, அந்த பகுதி வந்து சார்பாக இருக்கணும், கூராக. அதை என்ன பண்ணுறீங்க, அந்த முனை பகுதியிலேருந்து உடச்சினே வாங்க. ஒரு 3 இன்ச்சு 3 இன்ச்சு ஆள் கட்டி வேறு இருக்குது இல்லையா, இந்த நீட்டிலேருந்து 3 இன்ச்சு 3 இன்ச்சு வச்சு 9 பீஸ் உடச்சி எடுத்துக்கங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, இந்த உடச்ச இதை வந்து அந்த இரும்பு வானலில் சொல்கிறேன் இல்லையா, அந்த வானலில் இதை போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஓண்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதை போட்டு இந்த கல் உப்பு எடுத்து பிரித்து அதில் கொட்டிடணும். வீட்டிலேருந்து எடுத்து செய்யக்கூடாது உப்பு, கடையிலேருந்து வாங்கி வந்து செஞ்சால் தான் இது வந்து பலனை கொடுக்கும். நம்ம பவராக வேலை செய்யும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணது அது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணியிருப்போம். இது கறி மீன் எதை சமைக்கிறது எல்லாத்துலேயும் அதை கை வச்சுருப்போம். அதனால் அது போல் அந்த உப்பு யூஸ் பண்ணக்கூடாது. வெளியிலேருந்து கடையிலேருந்து வாங்கி வந்து அதை கொட்டணும். அதில் கொட்டிட்டு என்ன பண்ணுறீங்க, அப்படியே எடுத்து வீட்டோட ஹால் மையப்பகுதி, நம்ம உட்காரோம் இல்லையா, வீடு ஹால் பெருசாக இருக்கும் இல்லையா, அங்கே மைய நடுப்பகுதியில் தான் வைக்கணும். நடுவில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு பசங்க இருக்கும் வீட்டில், அது ஏன்னா தள்ளி கிள்ளி விட்டுரும், அதை உப்பை வாரி இறச்சிரும், தெரியாத பசங்களாக இருக்கு இல்லையா, சின்ன சின்ன பசங்க. அது போல் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீட்டு ஓரமாக ஹாலு அந்த செவுத்து ஓரமாக ஒரு மூலையை வச்சிடணும். அப்படியும் வச்சாலும் கொஞ்சம் பசங்க இது பண்ணுன்னா டிவி கபோர்டு இருக்குது பாருங்கள், அதில் வைக்கலாம். இல்லை வேறு எங்கேயா நீங்கள் ஐடியா பண்ணி கைக்கு எட்டாத தொலைவில் வைக்கணும். ஆனால் வந்து பார்வையாக இருக்கணும். யார் கேட்டாலும் நீங்கள் எதனா சொல்லி சமாளிச்சிக்கலாம். அது அந்த உப்பு மேலே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து சென்டரில் வச்சிடணும். மேலே உப்பு மேலே வச்சுட்டு 12 நாள் இருக்கணும் அந்த உப்பு. அப்படியே எடுத்து போய் என்ன பண்ணுறீங்க, தண்ணியில் கொட்டிட்டு மறுபடியும் எடுத்தாந்து அந்த 12 நாள் முடிஞ்சவொடனே எடுத்து போய் கொட்டுறீங்களா, கொட்டிட்டு மறுபடியும் அதே போல் அந்த தொடப்பு குச்சி உடச்சி அதில் போட்டு இது மஞ்சத்தூள் போட்டு உப்பை கொட்டி எடுத்து எலுமிச்சை மரம் வச்சு வைக்கணும். அதே போல் ஒரு மண்டலம் செய்யணும். 48 நாள் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த திஷ்டியாகப்பட்டது நம்மளுக்கு போகிற இடம் வேறு இடம் எங்கே வேலை செய்கிறோமோ எந்த இடத்துல இருந்தாலும் நம்மளுக்கு ஏக்கம் நம்ம மேலே பொச்சிரு போகாமல் இருப்பாங்க, ஒரு போட்டியாக இருப்பாங்க. போட்டின்னா அது போட்டின்றது வேறு. நம்மளுக்கு எதிரியாக போட்டியாக இருந்து நம்மள மாரியே சம்பாரித்து முன்னேறணும் ஒரு போட்டி இருக்கும். இப்போ நான் எப்படி சம்பாதிக்கிறேனோ நான் சம்பாரித்து முன்னேறதுக்கு ஒரு எனக்கு எதிரியாக இருப்பாங்க. எதிரியானா எதிரியே கிடையாது, எனக்கு எதிரிலையே நானும் இவரை மாரி ஆவி காட்டணும்னு ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை திறமை இருக்கும். பொச்சிருப்பு வராது, போட்டிக்குன்னு வருவாங்க. போட்டினா இவரை மாரியே நானும் ஆகணும்னு அவங்களுக்கு வந்து நம்மளை அழிக்கக்கூடாது. இப்போ வந்து உங்களை அழிக்காத அளவுக்கு நானும் உங்கள் பக்கத்துலேயே வந்து இது போல் வாழ்க்கையில் முன்னேற போகிறேன்னு இருக்கிறவங்க நிறைய பேர். அது போல் இருந்தால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இவன் வளரக்கூடாது, இவனை நம்ம அழிக்கணும்னு ஒரு போட்டி போகாமல் இருக்கும். நாம் முன்னேறணும், இவன் அழிஞ்சு போகணும்னு நினைப்பாங்க. அந்த இதெல்லாம் வந்து இது சரி பண்ணிடும். அந்த திஷ்டியாகப்பட்டது அந்த எல்லாத்தையும் இழுத்து இது என்ன பண்ணும், உள்வாங்கி வச்சுக்கும். நீங்கள் 12 நாளைக்கு ஒரு ஐட்டம் எடுத்து போய் கொட்டிட்டு நீங்கள் திருப்பி திருப்பி அதே போல் செஞ்சு 48 நாளைக்கு செஞ்சுட்டு என்ன பண்ணுறீங்க, முடிஞ்ச உடனே உங்களுக்கே அந்த மாற்றம் தெரியும். நல்லா ஒரு அந்த உங்களுக்கே அந்த நீங்கள் திருஷ்டியாகப்பட்டு எல்லாத்தையும் வெளியே எடுத்துடும். எடுத்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே வீட்டில் இருந்தெல்லாம் வெளியில் போயிடும். போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த கடாய் இரும்பு வானல் என்ன பண்ணுறீங்க, கழுவிட்டு எடுத்து நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். மறுபடியும் எப்போனா நம்மளுக்கு இது போல் இருக்குதுன்னு உங்கள் மனசுக்கு தோணுதுன்னா, நம்மளுக்கு இது போல் டயர்டாக இருக்குது, வேலை செய்ய முடியல, உடம்பு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது அது வேறு விஷயம். இந்த இதுக்கு சிம்டம்ஸ் நம்ம கண் திருஷ்டியால் தான் இப்படி பாதிப்பு ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். தெரியும் போது என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் நான் சொன்ன மாரி இதேமாரி செய்யலாம். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக அது வரவே வராது. எப்படியாப்பட்டவங்க கண்ணு வச்சா கூட உங்களை வந்து அந்த கண் திருஷ்டியாகப்பட்ட தாக்காது. அதுபோல் செஞ்சுட்டு நீங்கள் நல்லா ஒரு கோயில், உங்களுக்கு பிடிச்ச கோயிலாக இருக்குதுயா, எந்த சாமியை நீங்கள் கும்பிட்றீங்களோ அங்கே போயிட்டு ஒரு உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலமாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது. கந்திஷ்டியாக எவன் பில்லி சூனி எது செஞ்சாலும் உங்களை வந்து தாக்காது. நீங்கள் அது போல் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தெரியும். செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நிலமருங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.